ஆண்டாண்டு காலமதாய் நாம் ஆண்டு வந்த பூமி, அப்பன் ஆட்சி பாட்டன் பூட்டி சுற்றி வந்த வீதி. ஆண்டாண்டு காலமதாய் நாம் ஆண்டு வந்த பூமி, அப்பன் ஆட்சி பாட்டன் பூட்டி சுற்றி வந்த வீதி. எங்கள் அக்கா அன்னையரே, எதிரி இங்கு வரலாமா? எங்கள் அக்கா அன்னையரே, எதிரி இங்கு வரலாமா? எங்கள் மண்ணை ஆள நினைச்சா ஏந்தி நாங்கள் விடலாமா? ஆண்டாண்டு காலமதாய் நாம் ஆண்டு வந்த பூமி, அப்பன் ஆட்சி பாட்டன் பூட்டி சுற்றி வந்த வீதி. வீட்டுக்கொரு வீரன் போனால் விடுதலையும் நாளை வரும். வீதியிலே சுற்றி திரிந்தா அடிமையாக சாக வரும். வீட்டுக்கொரு வீரன் போனால் விடுதலையும் நாளை வரும். வீதியிலே சுற்றி திரிந்தா அடிமையாக சாக வரும். ஆட்டம் போடும் ராணுவங்கள் கலறி ஓடணும். ஆட்டம் போடும் ராணுவங்கள் அலறி ஓடணும். நாம் அடிமை இல்லை என்ற புதிய பரணி பாடணும். ஆண்டாண்டு காலமதாய் நாம் ஆண்டு வந்த பூமி, அப்பன் ஆட்சி பாட்டன் பூட்டி சுற்றி வந்த வீதி.
எங்கள் வேங்கை தலைவன் தானே எங்களுக்கு வழிகாட்டி, எதிரிகளின் பாசறையாவும் எரித்திடுவோம் தீ மூட்டி. எங்கள் வேங்கை தலைவன் தானே எங்களுக்கு வழிகாட்டி, எதிரிகளின் பாசறையாவும் எரித்திடுவோம் தீ மூட்டி. பொங்கி எழு புயலாக போர்க்களத்தில் விளையாடு, பொங்கி எழு புயலாக போர்க்களத்தில் விளையாடு. நம் புலரட்டும் தமிழீழம் புதிய வீர வரலாறு. ஆண்டாண்டு காலமதாய் நாம் ஆண்டு வந்த பூமி, அப்பன் ஆட்சி பாட்டன் பூட்டி சுற்றி வந்த வீதி. என் இனமே என் சனமே இன்னும் என்ன மயக்கமா? எதிரிகளை எல்லை விட்டு விரட்டிடவே தயக்கமா? என் இனமே என் சனமே இன்னும் என்ன மயக்கமா? எதிரிகளை எல்லை விட்டு விரட்டிடவே மயக்கமா? பண்டார வன்னியனின் பாரி சொல்லவா? பண்டார வன்னியனின் பாரி சொல்லவா? நம் பகையெல்லாம் முடியட்டும் ஆசை இல்லையா? ஆண்டாண்டு காலமதாய் நாம் ஆண்டு வந்த பூமி, அப்பன் ஆட்சி பாட்டன் பூட்டி சுற்றி வந்த வீதி. எங்கள் அக்கா அன்னையரே எதிரி இங்கு வரலாமா? எங்கள் அக்கா அன்னையரே எதிரி இங்கு வரலாமா? எங்கள் மண்ணை ஆள நினைச்சா வேங்கி நாங்கள் விடலாமா? ஆண்டாண்டு காலமதாய் நாம் ஆண்டு வந்த பூமி, அப்பன் ஆட்சி பாட்டன் பூட்டி சுற்றி வந்த வீதி.
சூரிய தேவனின் பேறுகளே, ஆயிரம் பூக்களை சூடுகிறோம். போரினில் ஆடிய தேருகளே விட்டு போகின்ற நேரத்தில் பாடுகிறோம். போரினில் ஆடிய தேருகளே விட்டு போகின்ற நேரத்தில் பாடுகிறோம். சூரிய தேவனின் பேறுகளே, ஆயிரம் பூக்களை சூடுகிறோம். மடியில் வளர்ந்த மகளே எங்கள் குடியில் மலர்ந்த மகனே, மடியில் வளர்ந்த மகளே எங்கள் குடியில் மலர்ந்த மகனே, விடியும் பொழுதின் கதிரே புலி கொடியில் புலவும் உயிரே, விடியும் பொழுதின் கதிரே புலி கொடியில் புலவும் உயிரே. சூரிய தேவனின் பேறுகளே. ஆயிரம் பூக்களை சுடுகிறோம். கண்களில் நீர் வழிந்து ஓடிட ஓடிட கைகளினால் மலர் சூடுகின்றோம். கண்களில் நீர் வழிந்து ஓடிட ஓடிட கைகளினால் மலர் சூடுகின்றோம். காலெடுத்தாடிய தாயக பூமியை காதலித்தீர் உம்மை பாடுகின்றோம். காலெடுத்தாடிய தாயக பூமியை காதலித்தீர் உம்மை பாடுகின்றோம். மண்மடி மீதிலே தூங்கிடும் போதிலே மாலையிட்டோம் உங்கள் தோள்களிலே. மண்மடி மீதிலே தூங்கிடும் போதிலே மாலையிட்டோம் உங்கள் தோள்களிலே.
மாதவம் செய்த நம் பிள்ளைகளே நாங்கள் மண்டியிட்டோம் உங்கள் கால்களிலே.
மாதவம் செய்த நம் பிள்ளைகளே நாங்கள் மண்டியிட்டோம் உங்கள் கால்களிலே. சூரிய தேவனி.
முதற்கண் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இது ஒரு மிகவும் உணர்வுபூர்வமான ஒரு நிகழ்வு. இதிலே உரையாற்றுவதற்கு அதிகம் ஒன்றும் இல்லை என்று நான் நினைக்கிறேன், நான் நம்புகின்றேன். அந்த வகையிலே இந்த போர்க்காலம் என்பது, போர் போராட்டம் என்பது முப்பது வருட கால போராட்டம் என்று அதிகமாக முப்பது வருடங்கள் ஊடகத்துறையிலே இருந்திருக்கிறேன். இந்த போராடுகின்ற இந்த மண்ணிலேயே சுழன்று சுழன்று இருந்திருக்கிறேன். நிறைய விடயங்களை பதிவு செய்திருக்கின்றேன் என்கின்ற பொறுப்போடு சில விடயங்களை நான் உங்களுக்கு கூற விரும்புகிறேன். ஏனென்றால் இது அரசியலுக்கு எல்லா விடயங்களுக்கும் அப்பாற்பட்ட ஒரு உணர்வுபூர்வமான நிகழ்வு. இப்பொழுது மாவீரர் நாளை முன்னிட்டு மாவீரர் வாரம் கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது. தமிழர்கள் வாழ்கின்ற சகல பிரதேசங்களிலும் இது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதற்கும் அப்பால் புலம்பெயர்ந்த நாடுகளிலே பல்வேறு நிகழ்வுகள் இதே போல் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அப்ப இந்த நேரத்திலே இது ஒரு எல்லாவற்றுக்கும் அப்பாற்பட்ட மிகவும் உணர்வுபூர்வமான ஒரு உணர்ச்சி வசப்படுகின்ற ஒரு விடயம். எவ்வளவு காலம் சென்றாலும் இந்த இழப்புகளை, இந்த மாவீரர்களுடைய தியாகங்களை யாரும் மறந்து விட முடியாது, கடந்து செல்லவும் முடியாது என்பதை நிரூபிக்கின்ற விதமாக இப்பொழுது, அதாவது போர்க்காலத்தில் போராட்டம் நடைபெற்று கொண்டு இருக்கின்ற காலத்தில் போராளிகளுடைய தலைமையில் நடைபெற்று கொண்டிருந்த இவ்வாறான நிகழ்வுகள் இப்பொழுது போர் மௌனிக்கப்பட்ட பிறகும் அந்த உணர்வாளர்களால் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இது மிக முக்கியமான விடயம். இங்கே வருகின்ற வந்திருக்கின்ற மாவீரர்களுடைய உற்றோர்கள், உறவினர்கள், பெற்றோர்கள் எல்லோருமே இன்னும் அந்த உணர்வோடு தான் இருக்கிறார்கள். இப்போ நான் வந்து ஒரு நாற்பது வருடங்கள் இந்த ஊடகத்துறையில் பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற பொழுது எல்லா இழப்புகள், துயரங்கள், சண்டைகள், நடந்த இழப்புகள் எல்லாத்தையும் நான் பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய எழுத்துத்துறை கவிதை கூடாகத்தான் வந்தது. கவிதைக்கு பிறகு சிறுகதைகள், இலக்கியத்துறைக்குள்ள வந்தது. ஆனால் நான் இந்த மாவீரர்களாக இந்த உயிரை தியாகம் செய்த போராளிகளின் சில எழுத்துக்களை நான் பார்த்திருக்கிறேன். அதை நான் ஒன்றை அல்லது இரண்டை பதிவு செய்யலாம் நினைக்கிறேன். என்றால், ஒரு கவிதை என்பது என்ன என்கின்ற கேள்விகள் பலருக்கும் இருக்கின்றன. ஆனால் நான் மாவீரர்கள் உடைய சில வரிகளிலே நான் உயிர் கவிதைகளை பார்த்திருக்கிறேன். எல்லையில் காவல் காத்துக் கொண்டிருந்த ஒரு போராளி அவர் ஒரு சண்டையிலே உயிரிழந்து விடுகிறார். தன் தன்னுடைய உயிரை தியாகம் செய்திருக்கிறார். அவருடைய அந்த சீருடையின் பொக்கெட்டுக்குள் இருந்த ஒரு துண்டு துண்டில் அவர் கடைசியாக கவிதை ஒன்று எழுதியிருக்கிறார். அந்த கவிதையை எனக்கு மிக பொறுப்பானவர்கள், நானும் அந்த துறையில் இருந்ததற்காண்டு பார்க்க சொல்லி காட்டினார்கள். அதிலே அது இப்போ ஞாபகம் இருக்கிறேன். ஏனென்றால் நான் மெத்த படிக்கவில்லை, இப்படிதான் எழுதியிருக்கிறார் அவர். எனக்கு அரசியல் தெரியாது, எனக்கு வரலாறு தெரியாது, எனக்கு ஒன்றுமே தெரியாது. ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் தெரியும், இது என்னுடைய மண், நான் இந்த எல்லையில் காவல் காக்கிறேன். என்னை கடந்து எதிரி போவானாக இருந்தால் என்னுடைய உடலின் மீதே செல்ல வேண்டும் என்று எழுதிய வரிகள். அதே போல் அவருடைய உடலுக்கு மேலால்தான் எதிரி கடந்து சென்றது. மிக உண்மையான அற்புதமான கவிதைகள், உயிர் கவிதை என்று சொல்வது இதுதான். இப்படி சம்பவம் நிறைய நடைபெற்றிருக்கின்றது. ஆகவே நாங்கள் இப்பொழுது செய்ய வேண்டிய கடமை என்னென்றால், எத்தனை வருடங்கள் எவ்வளவு காலங்கள் சென்றாலும் எங்களுடைய அடுத்த சந்ததிக்கு இதை கடத்தி செல்ல வேண்டும். அடுத்த சந்ததிகளுக்கு இந்த கதைகள் தெரிய வேண்டும், இந்த வரலாறுகள் தெரிய வேண்டும், இந்த உணர்வுகள் காலங்காலமாக நிலைக்க வேண்டும். இது வந்து ஒரு சம்பிரதாயபூர்வமான நிகழ்வோ சடங்கோ அல்ல, இது ஒரு உணர்ச்சி வசமான ஒரு உணர்வுபூர்வமான விடயம். இது அடுத்தடுத்த காலகட்டங்களிலும் தமிழர்கள் வாழும் வரைக்கும் இது தொடர்ந்து இது சடங்காக இல்லாமல் சம்பிரதாயமாக இருக்காமல் ஒரு வரலாற்று கடமையாக தொடர வேண்டும் என்று கூறிக்கொண்டு எனது இந்த சிறிய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைத்து மாவீரர்களுடைய பெற்றோர்கள், உறவுகள் தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பாகவும் சரியாகவும் அதற்குரிய கௌரவத்துடன் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று இதில் இணைந்து கொண்டிருக்கும் அன்பர்கள், ஆதரவாளர்கள், உண்மையிலேயே சொல்ல போனால் இந்த நிகழ்வு நடாத்தப்பட்டது அப்படின்னு சொன்னால் ஆர்டிஎஸ், அதாவது கிராம அபிவிருத்தி சங்கம் தன்னுடைய புதிய நிர்வாக தேர்வு ஒன்றை எட்டு ஆண்டுகளுக்கு பின்னால் எடுத்துக்கொண்டது. எடுத்துக்கொண்ட வேளையில் தான் தன்னுடைய கிராமத்து மக்களை தான் கண்காணிக்க வேண்டும், அவர்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கப்பட வேண்டும், அவர்களுடைய நன்மை தீமைகளை இந்த ஆர்டிஎஸ் அதாவது கிராம அபிவிருத்தி சங்கம் மக்கள் அமைப்பு பொறுப்பெடுக்க வேண்டும் என்ற ஒரே எண்ணப்பாட்டுடன் இது கிராம அபிவிருத்தி சங்கத்தினுடைய தீர்மானத்தின் அடிப்படையில் எடுத்துக்கொள்ளப்பட்ட ஒரு விடயம். இங்கே பார்க்க போனால் நாம் முப்பது ஆண்டுகள் யுத்தம் நடந்தது. முப்பது ஆண்டுகளிலும் அந்த யுத்தத்துக்குள் இணைந்து ஏதோ ஒரு வகையில் இழப்புகளுடன் இழப்புகளுடனும் பல பாதிப்புகளுடனும் இணைந்து கொண்டவர்கள் தான் உண்மையிலே உள்ள மக்கள் எல்லாரும். இதில் தங்களுடைய உயர் தியாகங்களை செய்தவர்கள் தான் உண்மையிலேயே மாவீரர்கள். இந்த நிகழ்வை நாம் நடத்தி செல்வதற்கு நம்மிடம் போதுமான நிதி வசதியும் இருக்கவில்லை. ஆனால் அந்த நிர்வாகத்தினுடைய தலைவர் பிரதீபன் அவர்கள் எடுத்து கூறியிருந்தார், இதை பற்றி நீங்கள் யோசிக்க வேணாம், உடனடியாக இந்த விஷயத்தை ஆரம்பிப்போம் என்று. அவருடைய குரலுக்கு அந்த நிர்வாகம் அனைத்தும் பூரணமான சம்மதத்தை தெரிவித்திருந்தது. அந்த சம்மதத்தின் அடிப்படையில் இரவு பகலாக நாங்கள் வேலை செய்கிறதுக்கு தயார் என்று சொல்லப்பட்டிருந்தது. இப்படியான ஒரு நிலைமை காணப்படும் போது இந்த நிகழ்வை நாங்கள் நடத்துவதற்கு எந்த வகையான ஒரு அரசியல் கலப்படமும் மற்ற ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வு நடத்தப்பட வேண்டும் என்ற ஒரே இலக்குக்காக நாங்கள் அது தொடர்பாக எங்களுடைய குரலும் ஒலிப்பதற்கு தயாராகவும் இல்லை. இந்த அடிப்படையில் தான் இந்த நிகழ்ச்சி உருவாக்கப்பட்டது. இது ஒரு கிராமத்தில் உருவாக்கப்பட்டு கிராமம் பிரதேசமாக மாற்றப்பட்டு இப்படியாக பரவலாக்கப்பட வேண்டும் என்கின்ற ஒரு இதுதான். ஆண்டு ஒவ்வொரு ஆண்டுகளிலும் உண்மையிலேயே நிறைய காசுகளை நாங்களும் இந்த மாவீர தினம் நிகழ்த்துவதற்காக பலரிடம் கொடுத்து கொண்டிருந்தார்கள். இப்ப தற்போதைய காலப்பகுதியிலே எங்களுடைய கையில் இந்த நிர்வாகம், அதாவது கிராம அபிவிருத்தி சங்கம் இருக்கும்போது ஏன் நாங்கள் இதை செய்யக்கூடாது, அதை செய்யலாம் தானே என்று சொல்லி எங்களுடைய தலைவரும் இணைஞ்சு கேட்டுக்கொண்டதுக்கு அமைவாகத்தான் இந்த நிகழ்வு கிராமத்தில் ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. இன்னைக்கு இருபத்தி ரெண்டு பேர் தான் இருக்குன்னு சொல்லப்பட்டது. ஆனால் முப்பத்தஞ்சு பேருக்கு மேலே எங்களுடைய கௌரவிப்புக்கு உட்படுத்தப்பட்டிருக்குது. அவர்களுக்கான கௌரவத்துக்குரிய இதுவும் வழங்கப்பட்டிருக்கிறோம். ஆனால் இந்த நிகழ்வை உண்மையாக பார்க்க போனால் இந்த கிராமத்தில் உள்ள மக்கள் தான் இதுக்கான காசு தந்தார்கள். உண்மையிலே அதில் முதலாவது பங்களிப்பை செய்தவர் நிற்கிறார் காந்தண்ண தான் முதலாவது பங்களிப்பை செய்திருந்தார். உண்மையில அதனைத் தொடர்ந்து சிலர் எங்களுக்கு இடங்க வசதிகளை ஏற்படுத்தி தந்தார்கள். அதில் சில குறைபாடுகள், சிலருடைய என்ன சொல்றது, அந்த அழுத்தங்கள் காரணமாக அந்த இது இல்லாமல் செய்யப்பட்டது. அந்த அடிப்படையில் மேல விவேகண்ண சொன்ன மாதிரி சில எல்லாரும் கதைச்சு கொண்டு வரைக்கும் ஒரு இடத்துல ஒரு தரம் தரமாட்டாங்கடா கொடுக்கறதுக்கு நான் இருக்கேன். அந்த அடிப்படையில தான் நிர்வாகம் கூறப்பட்டது. நான் அதை வழங்கியிருந்தேன். நீங்க என்னென்னு செய்து கொள்ளுங்க. உண்மையிலே அதை இப்ப இருபத்தேழாம் தேதி வரைக்கும் வச்சிருக்கணும் என்று சொல்ற ஒரு கோரிக்கை பிறகு நான் சொல்ற ஒரு பிரச்சனையுமே இல்லை. இந்த அடிப்படையில தான் வழங்கப்பட்டது. இதுக்கு உண்மையிலே சொல்ல போனால் எங்களுடைய பிரேம் பிரதர்ஸ் பந்தல் சேவையினர் தங்களுடைய பந்தலை கொண்டு வந்து தந்தாங்க. தேவையான எல்லாம் கேளுங்க, நாங்கள் முழுக்கலுமே தர்றோம்னு சொல்லி சொல்லி அவங்க எல்லாமே போதுமான நல் மனதோடு வழங்கியிருந்தாங்க. மற்றது நாங்கள் வீடு வீடாக சென்ற போது கூட வீட்டில் உள்ள மக்கள் எந்த வஞ்சனையும் இல்லாமல் உண்மையிலேயே மிக மாவீரர்கள் கட்டாயம் செய்யத்தான் வேணும் என்று சொல்லி சொல்லி அப்படி ஒரு விஷயத்தை குறிப்பிட்டும் மேலே எங்களுக்கு தேவையான உதவிகளை எல்லாம் வழங்கியிருந்தாங்க. உண்மையிலே நாங்கள் இப்போது கடன் அடிப்படையில் எதுவுமே இல்லை, அவர்களால் தரப்பட்டதை நாங்கள் ஒரு சரியான முறையில் கொடுத்திருந்தோம். இந்த மரக்கண்டு கிரீன் கன்சல்டன்ட் சர்வீஸ் என்று சொல்லி ஒரு கம்பெனியால் வழங்கப்பட்டது. ஒரு காலத்தில் அந்த கம்பெனி திறக்கைகளை நான் ஒரு என்ஜிஓவில் வேலை செய்தேன்னா நான் அவங்களுக்கு ஒரு சின்ன திறக்கிறதுக்கான உதவி ஒன்று வழங்கிக்கிறேன். அவங்க கேட்டாங்க, நீங்கள் கேட்டால் நாங்கள் தராம விட மாட்டோம், நீங்கள் எவ்வளோ வேணுமென்றாலும் கேளுங்கன்னு சொல்லி, மாவீரர்களுக்கு வழங்க வேணுமெண்டா எவ்வளோ கேட்டாலும் தாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. உண்மையில அப்படி இன்னும் வழங்குறதுக்கு எங்களுக்கு எத்தனையோ பேர் இருந்தது. அந்த வகையிலும் உண்மையில எங்களுக்கு பல உதவிகள் கிடைக்கப்பெற்றன. எங்களுடைய நிர்வாக உறுப்பினர்கள் உண்மையிலே ஐயா எல்லாம் சொல்ல சொல்ல ரெண்டு வயது போன ஐயாக்கள் இருக்காங்க, அவங்களே இரவு பகலா. மற்றது எங்களுடைய ஜேர்மன்லேருந்து வந்திருக்கிற ஒரு ஐயா வந்தார், அவர் ஃபுல்லாக நின்று இந்த நிலமெல்லாம் செதுக்கி அப்படியெல்லாம் செய்தார். உண்மையிலே இவ்வாறாக பலருடைய உழைப்பின் அடிப்படையில் தான் இந்த விடயம் உருவாக்கப்பட்டு செயற்படுத்தப்பட்டு கொண்டிருக்குது. இவர்களுக்கு அனைவருக்குமே உண்மையிலேயே எங்களுடைய கிராம அபிவிருத்தி சங்கம் சார்பாக நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு, மற்றது இது ஒரு செயற்பாட்டு குழுவாக தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு செயற்படும். இதுக்கு இந்த கிராமத்தில் இருக்கிற மாதர் கிராம அபிவிருத்தி சங்கம், சிறுவர் கழகங்கள், மற்றது சனசமூக நிலையங்கள், இப்படியாக எல்லாரும் வந்து ஏதோ ஒரு வகையில் இதில் கலந்து கொண்டும் இருந்தவர்கள் சிலர் கலந்து கொள்ளாமல் இருந்தாலும் அவர்கள் தங்களுடைய ஒத்துழைப்புகளை வழங்கியிருந்தார்கள். உண்மையிலே சொன்னால் மாதர் கிராம அபிவிருத்தி சங்கத்தினுடைய பொருளாளர் தான் பட்டியலே எங்களுக்கு தந்தது. எத்தனை பேர் இந்த பகுதியிலே பதிவு செய்யப்பட்ட மாவீரர் குடும்பங்கள் இருக்கின்றது. உண்மையில நான் நேற்று ஒரு விடயம் காய்ச்சிருந்த ஒரு இடத்துல ஒரு லண்டன்ல இருக்கிற ஒரு ஆளோட தொடர்பு கொண்டு எனக்கு கிடைக்கிறது. அப்ப அவர் சொன்னார், இந்த கிராமத்தில் ஏதாவது ஒரு பெரிய இப்படியான விழாக்கள் மட்டும்தான் விஷயம் என்று சொல்லி வைக்காதீங்க. இந்த விழா விழாக்கள் ஊடாக அந்த குடும்பங்களில் இருக்கிற வறிய மக்களை இனம் காணுங்கள். வறிய மக்களை இனம் கண்டால் நீங்கள் ஒரு இருபது முப்பது பேர் சேர்ந்து தாங்கள் கொஞ்சம் காசை போட்டு ஏதாவது ஒரு இண்டஸ்ட்ரி ஒன்றை உருவாக்குவோம், அதில் தொழில் வாய்ப்புகளை வழங்குவோம், அந்த குடும்பங்கள் வறுமையிலிருந்து விடுதலை பெறுவதற்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு ஒன்றை உருவாக்குவோம். ஆனால் தாங்கள் முதலில் முதல்ல வட்டி இல்லாமல் திருப்பி தந்தால் நல்ல மாட்டேன். ஏனென்றால் இப்படியான ஒரு கொள்கையோடு தான் நிறைய விஷயங்கள் இருக்கு. இந்த ஆர்டிஎஸ் இந்த அதாவது கிராம அபிவிருத்தி சங்கம் இந்த வேலை திட்டத்தை முன்னெடுக்கிறதுக்கு இந்த பிரதான காரணம் உண்மையிலே சொல்ல போனால் இந்த கிராம மக்களுடைய வறுமையிலிருந்து ஏதோ ஏதோ ஒரு விஷயத்திலிருந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும், ஏதாவது ஒரு வெளியீடு இருக்க வேண்டும். ஆனபடியா அந்த விஷயத்தை நாங்கள் முன்னெடுக்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம். இப்போ முதியோர் சங்கம் உருவாக்கி இருக்கிறோம். முதியோர் சங்கம் வந்து இந்த அவங்களுடைய நலனை பார்க்கணும், மற்றது இந்த பொலித்தீன் ஒழிப்பு அந்த விஷயங்களுக்குள்ளால ஏதாவது சின்ன சின்ன கிராமத்தினுடைய அபிவிருத்தியை செய்யணும். ஏன்னு சொன்னால் நாங்கள் எங்களுடைய நான் இந்த விடுதலை போராட்டம் நடந்த நீண்ட காலப்பகுதியில் நான் இதுக்குள்ள பல பல இடங்கள், பல விடயங்கள், பல உதவி வழங்க வேண்டிய நிறுவனங்கள் ஊடாக கூட நான் இணைந்து இணைந்து செயற்பட்டிருக்கிறேன். இருந்த காலத்திலும் கூட நாங்கள் எங்களுடைய மக்களின் அடிப்படை வறுமையிலிருந்து நாங்கள் மீண்டு கொள்றதுக்கான சில நடவடிக்கைகளே எங்களுடைய கிராம அபிவிருத்தி சங்கத்தினூடாக நாங்கள் முன்னெடுக்கிறதுக்கு இருக்கிறோம். இதுதான் எங்களுடைய கருத்து சொல்லக்கூடியது. மற்றது வந்து உங்கள் அனைவருக்கும் இந்த நிகழ்வில் மிக உண்மையிலே நீங்கள் ஒரு ஒரு சாணக்கியமாகவும் உங்களுடைய ஒரு அன்பும் ஆதரவும் ஒரு ஒரு நேர்மையாகவும் ஒரு சிறப்பாகவும் நீங்கள் இதில் கலந்து கொண்டு மேலே எல்லா விடயங்களையும் கட்டியெழுப்பணும்னு சொல்லி வந்திருக்கிறீங்க. இந்த விஷயங்களுக்கு எதிர்காலத்தில் நாங்கள் பொறுப்பு நிற்போம். நீங்கள் அந்த வகையில் உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த பகுதியில் இந்த சோடினைகள் இதுகளை எல்லாம் செய்கிறதுக்கும் மேலே ரஞ்சன்னைக்கு நன்றி சொல்லணும். ஏனெண்டா ஓடி திரிஞ்சு இந்த வாழை மரங்களை எல்லாம் வெட்டி மேலே கை கொடுத்து பெரிய உதவிகளை புரிந்தவர். இப்படி எங்களை உப செயலாளர் அப்படி என்று எல்லாரும் நன்றி சொல்றதுக்கு நிறைய பேர் இருக்குது. ஆனால் எல்லாரும் இந்த முன்வீடு அண்ணா கூட எங்களுக்கு இரவு பகலாக நின்று வேலை செய்தார். மேலே இதுக்கெல்லாம் எல்லாருக்கும் உண்மையில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்வை இதோட முடிக்கிறோம்.